மாதிரி வரலாறுல இடம்பெறணும்னு நினைக்கிற ட்ரம்ப் இது அவருக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியா தானே சார் அது?
இல்லை, அதுதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கத்தார் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ஹமாஸுடைய அலுவலகம் கத்தாரில் நீண்ட நாட்களாக இருக்கு. தாலிபானுடைய அலுவலகம், ஹமாஸுடைய அலுவலகம், இவர்களுக்கெல்லாம் கத்தார் அவர்களுக்கெல்லாம் தஞ்சம் கொடுத்திருக்கு. அவர்கள் அங்கிருந்து தங்களுடைய செயல்களை செய்கிறார்கள். அவர்கள் அந்த நாட்டு உள்ளே எதுவும் செய்யக்கூடாது. பேச்சுவார்த்தைகள், அவர்களுடைய பிரச்சாரம் அதெல்லாம் வந்து நடக்குது. பிணை கைதிகளை திரும்ப பெறுவது, தற்காலிக போர் நிறுத்தம் கொண்டு வருவது காசாவில், இந்த பேச்சுவார்த்தைகளில் முன்னணியில் இருக்கும் நாடு. அதுவும் எகிப்தும் அமெரிக்காவோடு சேர்ந்து இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது நெத்தன்யாகுவுடைய எப்படி சொல்றது ஆணவம். கத்தாரிஸ் என்ன சொல்றாங்க, தாக்குதல் நடந்து 10 நிமிஷத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு தகவல் வந்துச்சுன்றாங்க. ஸ்டீவ் விட்காஃப் தாமதப்படுத்திட்டாருன்றாங்க. என்ன இருந்தாலும் ட்ரம்ப் வந்து இவர்களை கட்டுப்படுத்த திராணியற்றவராக இருக்கிறார் அல்லது வேண்டாதவராக இருக்கிறார், விரும்பாதவராக இருக்கிறார். இதுதான் நிலைமை. ஹமாஸ் அந்த 20 பிணை கைதிகளையும் 30 உடல்களையும் கொடுத்துட்டா இந்த போர் அவர்கள் செய்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லாத போயிடும்.
அமெரிக்கா பெரிய அளவுக்கு முயற்சி எடுக்கிறாங்க இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு.
அது தெரியலையே, அவங்க அப்படிதான் நம்ம படிக்கிறோம். அவரை ஸ்டீவ் விட்காஃப் திருப்பி திருப்பி போறாரு.
அப்படிதான் தகவல் வருது.
பட் ஏன் அவர்களால் கொண்டு வர முடியல?
என்ன சிக்கல் சார் அந்த இடத்துல? ஏன் அமெரிக்காவால் அதை செய்ய முடியல?
ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து ட்ரம்ப்புக்கு மனசு இல்லைன்னு தோணுது.
இது நடக்கட்டும்னு அவர் நினைக்கிறாரு.
ஆமாம், அப்படித்தான் நினைக்கிறேன்.
இதுல அமெரிக்காவுக்கு என்ன லாபம்?
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இவர்கள் மொத்த பேரையும் காசாவிலிருந்து வெளியே தள்ளி காசாவை திருப்பி நிர்மாணித்து அதற்கு பிறகு அது ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி இஸ்ரேலியர்கள் இறுதி வரை பாதுகாப்போடு வாழ்வதற்கு ஒரு ஏற்பாட்டை செய்துவிட்டு இந்த காசாவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் அவர்களுக்கு இல்லங்களை கட்டித் தருவது, இதெல்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், யார் நடத்துவா, இவர்கள் இங்கிருந்து இந்த 20 லட்சம் பேர் எங்கே போயிருப்பாங்க, இப்போ ஒன்றும் புரியவே இல்லை.
எங்க போவாங்க? இப்போ இதுல ஒருவேளை ட்ரம்ப் நினைச்சா இந்த போரை தடுக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக நெத்தன்யாகு வந்துட்டு இதை நிறுத்து போகிறோம்.
ஆனா காசா தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு போங்கன்னு சொல்றாரு. இங்க போர் நிறுத்தம் தொடர்பான எந்த ஒரு முடிவுகளையும் தீர்க்கமா எடுக்க மாட்டாரு. அப்படிங்கிற பட்சத்துல இது வரல. நீங்க அவர் நினைக்கிற மாதிரி வரலாறுல இடம்பெறணும்னு நினைக்கிற ட்ரம்ப் இது அவருக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியா தானே சார் அது?
இல்லை, அதுதான்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கத்தார்ல வந்து தோஹால வந்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதில் அவங்க சொல்றது என்னன்னா, நாங்கள் துல்லியமான தாக்குதல் தான் பண்ணியிருக்கோம், காசா தலைவர்களை குறி வச்சு தான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் கத்தார் அரசு அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி அவங்களுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. திடீர் இங்கே ஏன் தாக்குதல்? அமெரிக்கா சொல்லி தான் பேச்சுவார்த்தைக்கு காசா தலைவர்கள் இங்கே வந்தாங்க. அமெரிக்காவுடைய ராணுவ தளங்கள் பேஸ் இங்கே இருக்கு. தெரிஞ்சும் இஸ்ரேல் ஏன் இந்த இடத்துக்கு நகர்றாங்க சார் திரும்ப?
இராணுவ தளங்கள் கத்தாரில் இருக்குது உண்மை. ஹமாஸுடைய அலுவலகம் கத்தாரில் நீண்ட நாட்களாக இருக்குது. தாலிபானுடைய அலுவலகம், ஹமாஸுடைய அலுவலகம், இவர்களுக்கெல்லாம் கத்தார் அவர்களுக்கெல்லாம் தஞ்சம் கொடுத்துருக்கு. அவர்கள் அங்கிருந்து தங்களுடைய செயல்களை செய்கிறார்கள். அவர்கள் அந்த நாட்டு உள்ளே எதுவும் செய்யக்கூடாது. பேச்சுவார்த்தைகள், அவர்களுடைய பிரச்சாரம் அதெல்லாம் வந்து நடக்குது.
கத்தார் வந்து இந்த பிணை கைதிகளை திரும்ப பெறுவது, தற்காலிக போர் நிறுத்தம் கொண்டு வருவது காசாவில், இந்த பேச்சுவார்த்தைகளில் முன்னணியில் இருக்கும் நாடு. அதுவும் எகிப்தும் அமெரிக்காவோடு சேர்ந்து இந்த பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது நெத்தன்யாகுவுடைய எப்படி சொல்றது ஆணவம், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அவர் என்ன நினைக்கிறாரு, நீங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் இருக்கிறதுனால தானே நான் உங்களோட பேச வேண்டியிருக்கு, நீங்கள் இல்லைன்னா ஹமாஸுடைய பல பெரிய தலைகளை அவர் கொன்று விட்டார், எஞ்சி இருக்கிறவர்களையும் கொன்னுட்டா அதற்கப்புறம் தலையே இருக்காது. அதற்கப்புறம் வந்து யாரோட அவர் நினைச்சதை சாதிச்சுட்டு போகலான்னு நினைக்கிறார். அதனால் அவர் என்ன சொல்றார், இது வந்து நாங்களே தன்னிச்சையாக எடுத்த முடிவு, இதற்கும் மற்றவர்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டு, அமெரிக்காவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டார். ட்ரம்ப் முதல்ல என்ன சொன்னார், எங்களுக்கு எங்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணாங்க. சொல்லிட்டு பண்ண உடனே நான் சொன்ன ஸ்டீவ் விட்காஃப் என்னுடைய தனி தூதர், அவரை கூப்பிட்டு சொன்னேன், நீங்கள் கத்தாரிகளுக்கு அறிவிச்சிருங்க இவங்க இந்த மாதிரி பண்ண போகிறாங்கன்ட்டு, அவங்களுக்கு தகவல் கொடுத்துருங்கன்னு. கத்தாரிஸ் என்ன சொல்கிறாங்க, தாக்குதல் நடந்து 10 நிமிஷத்துக்கு பிறகு தான் எங்களுக்கு தகவல் வந்துச்சுன்றாங்க. ஸ்டீவ் விட்காஃப் தாமதப்படுத்திட்டாருன்றாங்க. என்ன இருந்தாலும் ட்ரம்ப் வந்து இவர்களை கட்டுப்படுத்த திராணியற்றவராக இருக்கிறார், அல்லது வேண்டாதவராக இருக்கிறார், விரும்பாதவராக இருக்கிறார். இதுதான் நிலைமை. பட் இது வந்து இது இஸ்ரேலுடைய என்ன சொல்கிறது, they have the momentum. அதை வந்து அவர்கள் தே ரைடிங் the momentum. அவங்க வந்து இராணுவ ரீதியாக அவர்கள் உலக எண்ணத்தை, நல்லெண்ணத்தை பற்றி அவர்கள் கொஞ்சமும் கவலைப்படுவதாக தெரியவில்லை. ஏன்னா அதனால் அவர்கள் நினைத்ததை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். உள்ளுக்குள்ளேயே நிறைய எதிர்ப்பு இருக்குது அவருக்கு. நிறைய நல்ல இஸ்ரேலியர்கள் இருக்கிறார்கள். நார்மலான சராசரி இடதுசாரித்தனமான இஸ்ரேலியர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவர்களுடைய குரல்கள் எல்லாம் மேலே வரல. ஏன் இந்த பிணை கைதிகளுடைய குடும்பங்கள் அவர்களுக்கெல்லாம் அந்த போரில் துளியும் விருப்பம் இல்லை. ஆனால் அது நடந்துட்டு இருக்கு. அதனால தான் நான் எல்லா இடங்கள்லையும் சொல்கிறேன், ஹமாஸ் அந்த 20 பிணை கைதிகளையும் 30 உடல்களையும் கொடுத்துட்டா இந்த போர் அவர்கள் செய்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லாத போயிடும்.
இதுல அமெரிக்கா பெரிய அளவுக்கு முயற்சி எடுக்கிறாங்க இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரதுக்கு.
அது தெரியலையே, அவங்க அப்படிதான் நம்ம படிக்கிறோம். அவரை ஸ்டீவ் விட்காஃப் திருப்பி திருப்பி போறாரு.
அப்படிதான் தகவல் வருது.
பட் ஏன் அவர்களால் கொண்டு வர முடியல?
அங்க ஏன் அது என்ன சிக்கல் சார் அந்த இடத்துல? ஏன் அமெரிக்காவால் அதை செய்ய முடியல?
ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து ட்ரம்ப்புக்கு மனசு இல்லைன்னு தோணுது.
இது நடக்கட்டும்னு அவர் நினைக்கிறாரு.
ஆமாம், அப்படித்தான் நினைக்கிறார்.
அதுல அமெரிக்காவுக்கு என்ன லாபம் வந்துடும்?
அமெரிக்கா லாபத்தை பற்றி அவர் நினைச்சிட்டு இருக்கார். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவருடைய பார்வை வந்து ரொம்ப குறுகிய பார்வை. அவர் இன்னும் ஒரு 3-3.5 வருஷம் இருக்க போறார். அதில் வந்து அவர் வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்று நினைக்கிறார். எப்படி இந்த ஈழத்தமிழர்களுடைய சிக்கலை நாமெல்லாம் அதுக்கு முன்னாடி வந்து 2009க்கு முன்னாடி வரைக்கும் இதுக்கு இராணுவ ரீதியான தீர்வு கிடையாது, இது நீட்ஸ் அ டிப்ளமேட்டிக் சொல்யூஷன் அப்படின்ட்டு நான் பல முறை படிச்சிருக்கேன்.
சொல்யூஷன்.
எல்லாரும் சொல்லுவாங்க, இராணுவ ரீதியாக தான் அதுக்கு தீர்வு வந்துச்சு.
தீர்வு வந்தது.
அது மாதிரி இங்கே பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இவர்கள் மொத்த பேரையும் காசாவிலிருந்து வெளியே தள்ளி காசாவை திருப்பி நிர்மாணித்து அதற்கு பிறகு அது ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி இஸ்ரேலியர்கள் இறுதி வரை பாதுகாப்போடு வாழ்வதற்கு ஒரு ஏற்பாட்டை செய்துவிட்டு இந்த காசாவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் அவர்களுக்கு இல்லங்களை கட்டித்தருவது, இதெல்லாம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், யார் நடத்துவா, இவர்கள் இங்கிருந்து இந்த 20 லட்சம் பேர் எங்கே போயிருப்பாங்க, என்ன, அதாவது எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
ம். எங்க போவாங்க? Yes sir. ஒரு பெரிய இன அழிப்பே நீ அந்த இடத்துக்குள்ள நகரும் இல்லை சார் அது.
ஆமாம் ஆமாம், அதாவது நான் வேற ஒரு பதிவில் சொன்னேன், அதாவது ஃபிஜி தீவில் இருந்த தமிழர்களுடைய துன்பத்தை பற்றி பாரதி எழுதுனான்.
ஆ.
அவங்க வந்து கரும்பு தோட்டத்தில் வேலை செய்ய போனவங்க, தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பேர்.
ஓகே. ம்.
அப்போது அங்கே வந்து அவர்கள் பெரும் துன்பமடைகிறார்கள். அந்த துன்பத்தை நினைச்சு கண்ணீர் விட்டு அவன் எழுதுறான், கரும்பு தோட்டத்திலே கைகளும் கால்களும் சோர்ந்து விழும்படி வருந்துகின்றனரே, இந்து மாதர்த்தம் துயர்களை தீர்க்க ஓர் வழி இல்லையோ, ஒரு மருந்துதற்கில்லையோ, செக்கு மாடுகள் போல் உழை தேங்குகின்றார் அந்த கரும்பு தோட்டத்திலே அப்படின்னு. அதுக்கப்புறம் சொல்கிறான், நாட்டை நினைப்பரோ, எந்த நாடு நீ போயதை காண்பதென்றே அன்னை வீட்டை நினைப்பரோ, அவர் வெம்மி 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 அழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே அப்படின்னுவான். அந்த நிலை தான் அவங்களுக்கு. So it is a very sad situation.
இப்போ இதுல ஒருவேளை ட்ரம்ப் நினைச்சா இந்த போரை தடுக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக நெத்தன்யாகு வந்துட்டு இதை நிறுத்து போகிறோம் நீ பண்ணதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் நிறுத்தத்தான் வேணும்.
ம்.
ட்ரம்ப்பை எதிர்த்து அவர் ஒரு போர் செய்வார் என்ற அந்த அளவுக்கு அவர் தைரியசாலியோ அல்லது பலமானவர்னு நான் நினைக்கல. ஏன்னா
ஆனா காசா தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு போங்கன்னு சொல்றாரு, இங்க போர் நிறுத்தம் தொடர்பான எந்த ஒரு முடிவுகளையும் தீர்க்கமா எடுக்க மாட்டாரு. அப்படிங்கிற பட்சத்துல இது வரல, நீங்க அவர் நினைக்கிற மாதிரி வரலாறுல இடம்பெறணும்னு நினைக்கிற ட்ரம்ப் இது அவருக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியா தானே சார் வந்து முடியும்.
இல்லை, அதுதான், அதாவது ஹமாஸ் என்ன சொல்கிறாங்க, நிரந்தர போர் நிறுத்தம் வேணும்ன்றாங்க. அதை செய்யறதுக்கு இஸ்ரேல் தயாராக இல்லை. ஸோ இஸ்ரேலிய,
இப்ப விட்டா திரும்ப எங்களால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மூலாவோயோ, அதாவது ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அமெரிக்கர்களுக்கு, இதை பாருங்க, இந்த பிரச்சனையை இதோட முற்றிலும் அப்படியே சல்லி வேர்லிருந்து ஆணி வேர்லிருந்து எடுத்துடலாம்.
ம். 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 ம்.
இப்போ நம்ம விட்டோம்னா திருப்பி இது வளரும்.
ம்.
அதனால் நீங்கள் தயவு செய்து பேச்சுவார்த்தையெல்லாம் நம்ம நடத்தலாம், ஆனால் இது தொடர்ந்து நடக்கட்டும். ஸோ தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு தான் நாங்கள் ஒத்துக்குவோம், பிணை கைதிகளை நீங்கள் திரும்பி தந்துடணும், அதற்கு பிறகு நம்ம உட்கார்ந்து பேசலாம் அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து அவர்கள் கை ஓங்கி இருக்கிறது, அவர்கள் நினைத்ததை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்ப்புக்கே ரெண்டு விதமான ஒரு மனோநிலை இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிரச்சனைக்கு வந்து முழுமையாக ஒரு தீர்வை, அதாவது அவர் இதுக்கு இங்கே வந்து ஒரு அமைதியான ஒரு தீர்வை கொண்டு வந்தால் அவருக்கு நோபல் பரிசெல்லாம் கிடைக்க போகிறதில்லை. அவரே சொல்லிட்டார், நான் என்ன பண்ணாலும் எனக்கு கிடைக்காது, நான் வந்து லிபரல் கிடையாது, நான் ஒரு இடதுசாரி கிடையாது அப்படின்லாம் சொல்லிட்டார். அதனால் அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சா அந்த நோபல் பரிசு கொடுக்குற கமிட்டியை பற்றி நீங்கள் நான் என்ன நினைப்போம்?
சரிதானா? அதனால் அது கிடைக்க போகிறதில்ல. அதனால் அவருடைய எண்ணம் என்னென்னா, வரலாற்றில் அவர் எப்படி கீழே போகணும்னு நினைக்கிறாருன்னா, இந்த இவாஞ்சலிக்கல் கிறிஸ்டியன்ஸ், இந்த கன்சர்வேட்டிவ் கிறிஸ்டியன் பிளாக்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் யூதர்கள் மத்தியிலையும் அவருக்கு வந்து வரலாற்றில் ஒரு தனி இடம் வந்துடும். அவருடைய முதல் ஆட்சியில் தான் 3-4 நாடுகள், அரபு நாடுகள் இஸ்ரேலை அங்கீகரித்தன, அவர்களோடு உறவை தொடங்கின. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சாதாரண நாடு கிடையாது, பெரிய நாடு. அவர்கள் முதன்முறையாக அங்கீகாரம் தந்தார்கள். அதுக்கு ஏப்ரஹாம் அக்கார்ட்ஸ்ன்னு பேர். சுடான், அதுக்கப்புறம் வந்து பாரேன், அதுக்கப்புறம் நான் நினைக்கிற மொரோக்கோவோ அல்ஜீரியாவோ, இதெல்லாம் அவர் பண்ண சாதனைகள். சரிதானா? அதே மாதிரி இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணார், ஜெருசலம் தான் அவருடைய தலைநகரம்னு நான் அங்கீகரிக்கிறேன்னாரு. அதாவது இதற்கு முன்னாடி இருந்த மற்ற அதிபர்கள் இவ்வளவு நாள் இருந்த அமெரிக்காவுடைய வெளியுறவு கொள்கையை தலைகீழாக மாற்றி. ஸோ அதனால் அவருக்கு ஒரு தெளிவான அவர் என்ன விரும்புகிறார் அதில் எனக்கு தெரியல. கண்டிப்பாக அவருக்கு நோபல் பரிசு மீது மோகம் இருக்கிறது. ஆனால் இதை நீங்கள் இதை நிறுத்துனீங்கன்னா தருவீங்கன்னு சொன்னீங்கன்னா அவரோட நிறுத்துவார்.
நெத்தன்யாகுவை இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறமோ இல்லை இந்த போர் ஒரு என் பாயிண்ட்டுக்கு வரும்போது உலக சமூகம் அவரை எப்படி பார்க்குங்கிறது அவர் அதை பற்றிலாம் யோசிக்கிறாரா சார்?
யூதர்கள் மத்தியில் அவர் வந்து வரலாற்றில் ஒரு ஒரு ப்ராப்ளி ஒரு பெரிய யூத கதாநாயகனாக செல்வாரோன்னு எனக்கு தோணுது.
ம். இருக்க வாய்ப்பு ஆ. ம்.
ஏன்னா இதை விட தொடக்கத்தில் இஸ்ரேலை உருவாக்கியவர்கள் இதை விடலாம் பெரிய பெரிய என்ன சொல்கிறது நடவடிக்கைகளெல்லாம் எடுத்து படுகொலைகளையெல்லாம் செய்து ரெண்டு தரப்புலேயும் நடந்துச்சு.
ம். ம். ம்.
அவர்கள் அதையெல்லாம் செய்து இஸ்ரேலை நிறுவினார்கள்.
ம்.
இது வந்து இஸ்ரேலை காப்பாற்றுகின்ற முயற்சின்னு இவர் சொல்றார்.
ஆமாம்,
சரிதானா? எதிரிகளை நிர்மூலப்படுத்துவது அப்படின்னு சொல்றார்.
படுத்துவோம்.
அதனால் அவரை எப்படி பார்க்க போகிறாங்க இஸ்ரேல், உலக நாடுகள் எப்படி பார்க்கின்றது இன்றைக்கே சொல்லிடலாம்.
ம்.
அவரை வந்து ஒரு வலதுசாரியாக ஒரு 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 வேறுபாடுகளை, அதாவது டிஸ்கிரிமினேட்டிங் பர்சனாக தான் பார்க்குறாங்க அவரை.
லீடர்.
யூதர்கள் எப்படி பார்ப்பார்கள், இஸ்ரேலியர்கள் அவரை எப்படி பார்ப்பார்கள், வரலாறு அவர்களுடைய வரலாறு அவரை எப்படி குறிக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.